என் அன்பு தங்கமே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த வராகி உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை உடனே நீ சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? வஜ்ரகோஷம். என் பிள்ளையே, உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக என்னுடைய பிள்ளை என்று அதை என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளில் இந்த தாயிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது என்றால் அதை ஒருபொழுதும் நீ வேண்டாம் என்று உதறி தள்ளிவிடக்கூடாது. சுற்றி நடக்கின்ற உண்மைகள் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த வராகியானவள் இந்த மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையும் ஆனி மாதத்தினுடைய உத்திர தரிசனத்திலும் உன்னை சந்தித்து உனக்கான வெற்றி வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த அதிர்ஷ்ட வரம்? என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று சொல்லாமல் பெற்றுக்கொள். வராகியிடமிருந்து உனக்கான அன்பினை நீ முழுமையாக எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றாய். இந்த தாயானவள் நானும் எப்பொழுதும் உன்னை கண்டு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்க தயாராக இருக்கின்றேன். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகி விட்டதாக நீ நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில் இந்த தாயானவள் என்னை நீ அழைத்தால் போதும், உனக்கு நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் நல்ல நிலையாக மாறிவிடும். கஷ்டங்களை கொடுக்கின்ற உறவுகள் உனக்கு நல்லதை நினைப்பார்கள். உன் வாழ்க்கையில் வேடிக்கை பார்க்க துடிப்பவர்கள் ஒதுங்கி போவார்கள். அந்த அளவிற்கு உனக்கு நல்லதை இந்த வராகி நடத்தி கொடுத்து விடுவேன். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதங்கள் எல்லாம் இப்பொழுது வேண்டுமானால் நீ இருக்கின்ற கஷ்டத்திற்கு மத்தியில் உன்னால் கவனிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நடப்பது என்னவென்று ஒரு நாள் நிச்சயமாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்திருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் எளிதாக அவர்கள் வாழ்க்கையில் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து விடாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களும் வேதனைகளும் தொடர்ந்து வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை தாயின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு பறந்து உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும்.
எதுவெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக நினைத்து இந்த தாய் என்னிடத்தில் நீ கோபம் கொண்டாயோ அதனால் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்லதை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை எதற்காக உனக்கு இத்தனை போக்கினை காட்டியது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நீ நல்ல நிலையை அடைய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ உனக்காக வாழ வேண்டும். என் பிள்ளையை, மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். எவ்வளவுதான் இந்த கஷ்டங்கள் உன்னை சுற்றி வளைத்து நின்றாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை வெறுத்து நீ ஒதுக்கினாலும், ஏதாவது ஒரு கட்டத்தில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை முழுமையான மன சந்தோஷத்தை கொடுத்துவிடும். உன் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து நல்ல செய்தி வருகின்றது என்று சொன்னவுடன் உன் முகத்தில் நான் கண்ட அந்த புன்னகையை மறக்கவில்லை. இந்த தாயானவளுக்கு தன் பிள்ளை சந்தோஷம் அடைந்ததை கண்டவுடன் அத்தனை மகிழ்ச்சி. என் பிள்ளை தான் விரும்புகின்ற உறவிடமிருந்து தனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றதே, என் பிள்ளை நினைத்தது எல்லாம் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கிடைத்துவிட வேண்டுமே என்று உன் அம்மா நான் ஓடோடி வந்துவிட்டேன். என் தங்கத்திற்கு எதன் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயத்தின் மீது அதிகமான சந்தோஷம் இருக்கின்றதோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக முடித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? அதைத்தான் இந்த தாயானவள் உனக்கு நான் செய்து கொடுக்க விரும்புகின்றேன். என் தங்கமே, வாழ்க்கை தருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு நல்லதாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை நல்ல நிலையும் உனக்கு எப்பொழுதும் போல இனி சந்தோஷத்தை முழு நிறைவோடு கொடுக்க வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்ன வேதனைகள் வந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். பல நாள் திருப்பங்கள் ஒரு நாளில் நல்ல நிலையை அடையும் என்பது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு அப்படித்தான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு ஏற்றது போல இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுத்துவிடும். உயிரான உறவு என்ற உடனேயே அது உனக்கு உயிர் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த உறவு உன் வாழ்க்கையில் இணைந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த உறவிடமிருந்து உனக்கு மனது வேதனைப்படும்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது என்றவுடன் நீ அதனால் பட்ட கஷ்டங்கள் என்னவென்று உன் தாயானவள் நான் அறிவேன். இதற்கு மேலும் இந்த கஷ்டங்கள் தொடராமல் உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வருவதற்கு இந்த வராகியானவள் நான் உனக்கு உன்னோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என் பிள்ளைக்கு இந்த நாள் இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக மாறும். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனையை கொடுத்து விட்டதோ அப்பொழுது எல்லாம் அந்த நொடி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்துவிட்டு இனிமேல் வரப்போகின்ற நல்லதை மட்டுமே நீ நோக்கி பயணித்து கொண்டே இரு. வராகி தருகின்ற வெற்றி உன் வாழ்நாள் வெற்றி. எதையுமே தற்காலிகமாக அம்மா கொடுப்பதில்லை. நிரந்தரமான வெற்றியினை மட்டும்தான் உனக்கு கொடுக்க இந்த வராகி உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகின்ற பொழுது உனக்கான நல்ல விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை நாள்தான் நீயும் இப்படியே கஷ்டத்தில் தவித்து கொண்டிருப்பாய்? என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வாய்க்க வேண்டும் அல்லவா? என்றாவது ஒரு நாள் நீயும் இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் என் பிள்ளைக்கு வருகின்ற அத்தனை நல்ல திருப்பங்களும் இனிமேல் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களுக்கான அறிகுறிகள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வேதனைப்படவோ வாழ்க்கையில் வருத்தப்படவோ எதுவும் இல்லை. எல்லா நிலையும் எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் இருந்து மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் அடையப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை, நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தூக்கி சுமக்காமல், உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் சுமந்து கொண்டிருக்காமல், உனக்கென்று இந்த தாயானவள் நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்பினால் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நான் உனக்காக மீட்டு கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நிலை நல்ல நேரம் என்பது உனக்காக வந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ நடத்தி கொண்டு வந்து விட. இனிமேலும் எதற்கும் தயங்கி பின்வாங்காதே. நீ விரும்புகின்ற உறவு உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. எந்த ஒரு விஷயம் உன்னிடத்தில் குறையாக தெரிந்ததோ அந்த விஷயத்தை சரி செய்து கொண்டு அந்த உறவை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் சரி, அவரவர்கள் தவறுகளை அவர்கள் திருத்திக் கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, யாராக இருந்தாலும் சரி, ஒருவரின் உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த தாயானவள் எனக்கு இருக்கின்றது என்பதனை உணர்ந்து நீ மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளத் தொடங்கு. என்றென்றும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடக்கின்ற திருப்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான சந்தோஷங்களும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதனை உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ இழந்துவிடக்கூடாது. நிச்சயமான ஒன்று உன்னை தேடி வருகின்றது. அதை பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அன்பாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் உன் மனம் விரும்புகின்ற உறவாக அது இருக்கும் பட்சத்தில் விட்டு கொடுத்து வாழ்வது மிகவும் நல்லது. என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.